ஓம் முருகா சரணம், கந்தா சரணம், கதிர்வேலா சரணம். அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, நாளையே நீ நினைத்த விஷயம் எல்லாம் சந்தோஷமாக நடக்கப் போகிறது. நான் சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு. என் செல்ல பிள்ளையே, திடமான மன் மனம் கொண்ட என் பிள்ளையான நீ இப்போது சற்று தளர்ந்து போய்விட்டாய். வாழ்க்கையில் நிறைய சங்கடங்களையும் சந்தித்து வந்து கொண்டேதான் இருக்கிறாய். என்னிடம் என்னிடம் வேண்டுதல்களை வைத்து காத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? கவலைப்படாதே. நீ வைத்துள்ள வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக கைகூடும் நேரம் வந்துவிட்டது. உன் மனதில் இருக்கும் கோபங்களும் வலிகளும் இயலாமையை முதலில் விட்டுவிடு. அது உன் மனதில் ஒலித்து கொண்டே இருக்கும் வரை உன்னால் நிம்மதியாக வாழ முடியாது. என் செல்லப்பிள்ளையே, உன் மனதில் ஏன் இத்தனை குழப்பங்கள்? தேவையில்லாமல் உன்னை வருத்தி கொள்ளாதே. நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறாய் என்பதை நான் நன்கு அறிவேன். இதோ உன்னை இந்த முருகப்பெருமான் என்னுடைய கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றேன். இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும். நேர்மறையான எண்ணங்களை வளர்த்துக்கொள் முதலில். பிறகு பார், உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதுதான் நடக்கும். நல்லது நடக்கும் என்பதை உறுதியாக முதலில் நம்பு. அப்படி இருக்கும் பட்சத்தில் என் குழந்தைகளை ஒருபோதும் எந்த சூழ்நிலையிலும் இந்த முருகப்பெருமான் கைவிட மாட்டேன். உன் முன்னும் பின்னும் நிழலாக நான் வந்து கொண்டுதானே இருக்கிறேன். முன்னே செல்லும் தந்தையாகவும் பின்னே வரும் தாயாகவும் தொடர்ந்து உன்னை காப்பேன். ஏனென்றால் கஷ்டங்கள் யாருக்கும் நிரந்தரம் அல்ல. கவலை வேண்டாம். இந்த முருகப்பெருமான் நான் உனக்கு துணையாக நிற்கிறேன். உன் வாழ்க்கையில் உனக்கானதை எல்லாம் நான் தீர்மானித்து எது நன்மையோ அதை இப்பொழுது உள்ள நிகழ்காலத்திற்கும் எதிர்காலத்திற்கும் என பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறேன். அதன் பலனாகத்தான் உன் பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறி நிச்சயமாக அதில் வெற்றிகரமாக நடக்கத் தொடங்கப் போகிறது வரும் நாட்களில். நிச்சயமாக நாளை நீ நினைத்த விஷயமெல்லாம் சந்தோஷமாக நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் உனக்கானதை எல்லாம் நான் தீர்மானித்து எது நன்மையோ அதை நிகழ்காலத்திற்கும் எதிர்காலத்திற்கும் என பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறேன். அதன் பலனாகத்தான் உன் பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறி எல்லாம் வரும் நாட்களிற்குள் வெற்றிகரமாக நடக்கத் தொடங்கப் போகிறது. உன்னை அலங்கரிக்க எல்லாம் தயாராகி கொண்டிருக்கிறது. நிச்சயம் நீ மகுடம் சூடுவாய். ஆம் செல்லமே, உன்னை என் கையில் ஆசீர்வதித்து உயர்த்துவேன். என் சுவாசம் நீ நிச்சயம் முன்னேறுவாய். உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் அதை முதலில் தூக்கி எறிந்துவிடு. உன் வாழ்க்கையை ஒளிரச் செய்ய நான் இருக்கிறேன். என் மீது உனக்கு முழு நம்பிக்கை இருந்தால் என் மீது பரணா பரிபூரண சரணாகதி அடைந்து பொறுமை மற்றும் நம்பிக்கை வைத்து சற்று காத்திரு. நம்பிக்கை மட்டும் என்றும் விட்டுவிடாதே. பூரண நம்பிக்கைக்கு அதீத சக்தி உள்ளது. அந்த நம்பிக்கையே உன் எண்ணங்களை பலிக்க வைக்கும், உன் பிரார்த்தனைகளை நிறைவேற்றும். ஆம் செல்லமே, உனக்கானது நிச்சயமாக எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி.